கொரோனா தொற்று எண்ணிக்கை வளைந்து செல்வதாகவும், ஒன்றுக்கு மேற்பட்டோருக்கு பரவுவதால் அந்த எண்ணிக்கை கூடி வருவதாகவும், அது குறையக்கூடிய சமிஞ்சைகள் தெரிவதாக கோவை மாவட்ட ஆட்சியர் நாகராஜன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்சியர், கோவை மாவட்டத்தில் ஏற்கனவே மூன்றாயிரத்து நூறு படுக்கைகள் வசதிகளுடன் சுமார் பனிரெண்டு முதல் பதினைந்து வரை கொரோனா சிகிச்சை மையங்கள் அரசு மூலம் இயங்கி வருவதாகவும், அந்தந்த கிராம ஊராட்சி அளவிலும் ஊரக பகுதிகளில் கொரோனா சிகிச்சை மையங்கள் ஒரு சில இன்று முதல் செயல்பட துவங்கியுள்ளதாகவும் கூறியவர், கூடுதலாக முழுக்க முழுக்க தனியார் பங்களிப்புடன் கோவை மாநகர பகுதிகளிலும் கொரோனா சிகிச்சை மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதற்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார். இந்த ஊரடங்கு தொற்று பரவல் பெருமளவில் குறைக்கப்படும் என நம்பப்படுவதாகவும், இரண்டரை வாரங்கள் என கணக்கிடப்பட்டுள்ளதாகவும், இந்த ஊரடங்கின் முழு பயன் அடுத்த ஒரு சில நாட்களில் தெரிய வரும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்த அவர், பொதுமக்களும் முகக்கவசம் அணிதல், தனிமனித இடைவெளி, ஊரடங்கை கடைபிடித்தல் ஆகியவற்றை பின்பற்றும் பொழுது தொற்று பரவல் தடைபெற்று ஒருவரிடமிருந்து ஒரு நபருக்கு மேல் பரவினால் கட்டுப்பாடற்ற தொற்று கூடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அது குறைந்தபட்ச அளவில் ஒன்றை விட என்ற அடிப்படையில் இருந்தால் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்பது தொற்று விதிகளின் அடிப்படை என்பதால் தொடர்ச்சியாக ஊரடங்கு இருக்கும் என ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார். மாவட்டம் முழுவதும் எழுநூறு பகுதிகள் கட்டுப்பாட்டு பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அதே நேரத்தில் ஊரடங்கு காரணமாக பொதுமக்கள் பாதிக்காதவாறு அத்தியாவசிய தேவைகளான காய்கறிகள் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறியவர், ஆக்சிஜன் தேவையை பொறுத்தவரை கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் தட்டுப்பாடின்றி கிடைத்து வருவதாகவும், ஆக்சிஜன் தயாரிப்பு நிறுவனத்திடமிருந்து பெற்று வந்த சில பெரிய தனியார் மருத்துவமனைகளிலும் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் பெற்று வரும் நிலையில் இடைப்பட்ட மருத்துவமனைகளான ஒரு நாளைக்கு ஒரு கிலோ லிட்டர் என பெற்று வந்த நூறு படுக்கைகள் வசதிகள் கொண்ட இருபது மருத்துவமனைகளுக்கு ரேஷனாக பிரித்து வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் தட்டுப்பாடு ஏற்படும் தனியார் மருத்துவமனைகளுக்கு மாவட்ட கட்டுப்பாட்டு அறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டு சரி செய்யப்பட்டு வருவதாகவும், கோவை மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் போதுமான ஆக்சிஜன் கிடைத்து வருவதாகவும் கூறியவர், இரண்டாயிரம் மருத்துவர்கள், ஏழாயிரம் செவிலியர்கள் மாவட்டத்திற்கு தேவையானவர்கள் வாங்கி வருவதாகவும் குறிப்பிட்டார்.
இந்த தொற்று எண்ணிக்கை வந்து ஒரு கர்வாக போகிறது. தட் ஒரு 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 ஒருவருடன் ஒன்றுக்கு மேற்பட்ட பேருக்கு பரவும் பொழுது அந்த எண்ணிக்கை கூடுகிறது. அதை குறைப்பதற்காக இந்த நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். அது குறையக்கூடிய சமிக்கைகள் நமக்கு தெரிகின்றன. இந்த லாக்டவுனுடைய பயன் நாம் பிற சில நாட்களில் தெரியும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆக்சிஜன் தேவையை பொறுத்தவரை இரண்டு மூன்று விதமாக நம்முடைய மாவட்டத்தினை பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று, நம்முடைய இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள். அரசு மருத்துவமனைகளில் எக்காலத்திலும் எந்த விதமான ஆக்சிஜன் தட்டுப்பாடும் இன்றி துவக்கம் முதல் இன்று வரை நடைபெற்று கொண்டு வருகிறது. இதற்கு தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் பணிக்கழகம், மருத்துவ பணிகள் சேவைக் கழகம் டிஎன்எம்எஸ்சி அவர்கள் மூலமாக ஆக்சிஜன் நேரடியாக அரசு மருத்துவமனை, இரண்டு அரசு மருத்துவமனை பெரிய மருத்துவமனை நமக்கு இருக்கின்றன. அவர்களுக்கு அந்த திரவ ஆக்சிஜன் நேரடியாக அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனை பொறுத்தவரை நமக்கு பெரிய அளவில் எந்த குறைபாடும் இல்லை.
சில பெரிய தனியார் மருத்துவமனைகள் தாங்கள் நேரடியாக ஆக்சிஜன் தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து ஆக்சிஜனை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அவர்களும் ஓரளவுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் கடந்த நாட்கள் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் மொத்த தமிழ்நாட்டிலும் ஒரு காலகட்டத்தில் அந்த நேஷனல் ஆக்சிஜன் பிளானினால் சிறு குறைபாடு ஏற்பட்ட பொழுது இடைப்பட்ட அளவிலான மருத்துவமனைகள் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ லிட்டர் என்ற அளவில் பெறக்கூடிய மருத்துவமனைகள் பதினெட்டு இருபது மருத்துவமனைகள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்றன. நூறு முதல் முந்நூறு பெட் வரை இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் அவற்றுக்கு ஒரு ரேஷன் அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்திற்கென்று பிற மாவட்டங்களில் பிற மாநிலங்களில் கேட்டு பெற்று chennai கண்ட்ரோல் ரூமிலிருந்து மொத்தமாக நமக்கு அலோகேஷன் செய்கிறார்கள். அதை ஒரு ரேஷனாக பிரித்து அனைவருக்கும் வழங்கி கொண்டு வருகிறோம். ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னவென்றால், அன்றன்று அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு மருத்துவமனையில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இருக்கும் என்றால் மாவட்ட கலெக்டரேட் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு அந்த தகவல் தெரிகிறது. உடனடியாக அவர்கள் ஒரு சிலிண்டரையோ அல்லது வேறு லிக்விடையோ ஒவ்வொருவரிடம் இடம் மாற்றம் செய்து இந்த பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறார்கள். இன்றைய தேதியில் மொத்த தமிழ்நாட்டுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைத்து கொண்டிருக்கிறது. நமது மாவட்டத்திற்கும் போதுமான ஆக்சிஜன் நடப்பு நாளிலிருந்து கிடைத்து கொண்டு வருகிறது.
தொடர்ச்சியாக மருத்துவ பணியாளர்கள் தேவைன்னு கேட்கற அதுக்கு ஏதாவது நம்ம மாநில அரசு கிட்ட கேட்டிருக்கோமா? மருத்துவ பணியாளர்கள்.
மாநில அரசுலேருந்து நமக்கு அந்த இரண்டாயிரம் டாக்டர்கள், ஏழாயிரம் செவிலியர்கள் அங்கு பணியமர்த்தப்பட்டு நமக்கு மாவட்டத்துக்கு தேவையானவர்கள் நமக்கு வழங்கப்பட்டு வருகிறார்கள்.